அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம எந்த ஒரு விஷயத்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பரமஹம்ச யோகானந்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு யோகியின் சுயசரிதை அப்படிங்கிற ஒரு புக் வந்து எழுதியிருப்பார். அந்த புக்ல வந்து அதிசயங்களின் விதி அப்படிங்கிற ஒரு டாபிக் வரும். இது வந்து அத்தியாயம் 30ல வரும். இது சம்பந்தப்பட்ட ஆடியோ புக் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஆடியோ புக்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல போய் அந்த ஆடியோ புக்கை வந்து கேட்டுட்டு நீங்க இந்த வீடியோவை பார்க்க வந்தாலும் சரி, இல்லை பார்த்துட்டு போய் அந்த வீடியோவை கேட்டாலும் சரி, ஆனால் கம்பல்சரி அதை கேட்டுட்டு வந்துருங்க. ஆல்ரெடி கேட்டவங்க இருந்தாலும் ஓகே, திரும்ப ஒரு தடவை போய் கேளுங்க. சரி, இப்போ அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்க போறோம். அவங்க என்ன சொல்றாங்க, எந்த ஒரு விஷயத்தை நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது இந்த அதிசயங்களுடைய விதி வந்து பாசிபிலிட்டிக்கு இங்கே வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்க போறோம். ஓகே, சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம பரமஹம்ச யோகானந்தர் இதுல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பூரணம் அடைந்த யோகி, ஒரு கம்ப்ளீட்டான ஒரு யோகி ஒளியின் வேகத்தில் போகக்கூடிய தன்மையை பெறுகின்றார் அப்படின்னு சொல்றாரு. லைட்னிங் ஸ்பீட்ல அவரால் டிராவல் பண்ண முடியும். யாரால? ஒரு பூரணம் அடைந்த யோகியால தான் டிராவல் பண்ண முடியும். சரி, அப்ப அந்த பூரணம் அடைந்த அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பாயிண்ட் என்ன, அது எப்படி நம்ம அடைய முடியும், அதை அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளால வந்து லைட்னிங் ஸ்பீட்ல போக முடியுமா அப்படின்னு கற்பனை பண்ணாதீங்க. அவங்களுடைய மனசை வந்து அந்த அளவுக்கு ஒளியின் வேகத்துல பாயக்கூடிய ஒரு விஷயமா பண்ண முடியறதுனாலதான் அவங்களால அந்த அத்தியாயம் 30ல நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அதுல வந்து எப்படி வந்து அந்த சித்திகளை வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. நிறைய சித்திகள் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு வந்து ஒரு சயின்டிஃபிக்கான எக்ஸ்பிளனேஷன் வந்து அதுல கொடுத்துக்கிட்டு வருவாங்க. Okay fine. இப்போ அந்த ஒளியின் வேகத்துல பாயக்கூடிய தன்மையை நம்ம எப்படி உணர்றது, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ யாராவது இருக்காங்களா ப்ரோ, இப்போ கரண்ட்ல வந்து அந்த ஒளியின் வேகத்துல போகக்கூடிய தன்மை கொண்ட மனிதர்கள் யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. என்னப்பா சொல்ற, நிறைய பேர் இருக்காங்களா, அதை நான் எப்படி பாக்குறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில பேர் இருக்காங்க, அவங்க வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாத இடத்துல இருப்பாங்க. சில பேர் நம்ம கண்ணுக்கு தெரியிற இடத்துலயே இருப்பாங்க. யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் முதல்ல பிறக்கக்கூடிய குழந்தை. ஓகே, இந்த முதல் முதல்ல ஒரு குழந்தை வருது பார்த்தீங்களா, அந்த குழந்தை வந்து கம்ப்ளீட்டா இருக்கும். ஓகே, அந்த முதல் முதல்ல பிறக்கக்கூடிய குழந்தை ஒளியின் வேகத்துல பாயக்கூடிய தன்மை கொண்ட ஒரு உயிராக தான் இருக்கு. அந்த மெமரி இல்லாததுனால அதனால கான்சியஸா எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண முடியல, அவ்வளவுதான். பட் ஆனா அந்த குழந்தைக்கு அந்த ஒளியின் வேகத்துல பாயக்கூடிய கெப்பாசிட்டி அப்படிங்கிறது இருக்கு. சரி, எதனால அந்த குழந்தைக்கு அந்த மாதிரியான ஒரு தன்மை வந்துச்சு, அதை நான் கான்சியஸா இங்க கொண்டு வந்தா என்னால அந்த அத்தியாயம் 30ல சொன்ன மாதிரி சித்திகளை வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பண்ண முடியும், கண்டிப்பா பண்ண முடியும். சரி, இப்போ ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்த குழந்தைய எடுத்துக்கலாம். இப்போ இந்த குழந்தைக்கு நான் அப்படிங்கிற உணர்வு இருக்குமா?
ஃபீலிங்ஸ் மட்டும்தான் இருக்கும். நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. அந்த குழந்தைக்கு வந்து ஃபீலிங்ஸ் மட்டும்தான் இருக்கும். அது வந்து ஒரு இடத்துல இருக்கும், கை காலை அசைச்சிக்கிட்டு இருக்கும். அதுக்கு வந்து இது உடல், இது ஆண், இது பெண் அப்படின்னு எந்த ஒரு அடையாளமும் இருக்காது. எந்த ஒரு எஜுகேஷனும் அந்த குழந்தையோட மைண்ட்ல இருக்காது. அது பியூரா இருக்கும். ஓகே, பியூர் இன்டெலிஜென்ஸாக இருக்கும். இப்போ அந்த பியூர் இன்டெலிஜென்ஸாக இருக்கக்கூடிய அந்த மைண்ட் செட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மைண்ட் செட்டை நம்ம கொண்டு வந்தோம், அதை கொண்டு வந்து நம்மளோட அறிவோட சேர்த்திட்டோம் அப்படின்னா அதுதான் ஒளியின் வேகத்துல பாயக்கூடிய தன்மையா மாறுது. இப்போ அந்த குழந்தைக்கு வந்து இன்ஜெக்ஷன் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இன்ஜெக்ஷன் போடும்போது அந்த குழந்தைக்கு வலிக்குது. அதுக்கு வந்து வலிக்குதுன்னு சொல்ல தெரியாது. அந்த வலிக்கு ரியாக்ட் பண்ணும், அவ்வளவுதான். அழுகும். அந்த வலி வரும்போது அது அழுகும், அவ்வளவுதான். அதே மாதிரி அதுக்கு வந்து இதுதான் அழுகை அப்படிங்கிறது தெரியாது. அந்த மொமெண்ட்ல அந்த வலியை அது உணருது. அந்த வலியை உணரும் போது அந்த இடத்துல அழுகை வருது, அது அழுகுது, அவ்வளவுதான். அதுல இருந்து எஸ்கேப் ஆகணும்னு அது நினைக்காது. அதுல இருந்து டைவர்ட் ஆகணும்னு அது நினைக்காது. அது பாட்டுக்கு அழுதுகிட்டே இருக்கும். நம்ம தான் என்ன பண்ணுவோம்னா வெளியே இருந்து அதை டைவர்ட் பண்ணுவோம். அழுகாதம்மா, அழுகாத அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம டைவர்ட் பண்ணுவோம். பட் அது வந்து அந்த வலியோட தான் இருக்கும், அந்த பெயினோட தான் இருக்கும், அது அப்படியே அழுதுகிட்டே இருக்கும். ஸோ ரொம்ப நேரம் சில பேர் வந்து முயற்சி பண்ணி பார்த்துட்டு நம்ம கை விட்டுட்டு போயிடுவோம். திடீர்னு பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த குழந்தை வந்து அழுகையை நிப்பாட்டிடும் தானா. அழுகையை நிப்பாட்டினதுக்கு அப்புறமா அது சந்தோஷமா ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த டைப் ஆஃப் ஒரு கிளியர் பெர்செப்ஷன் மைண்ட் செட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மைண்ட் செட் தான் ஒளியின் வேகத்தில் பாயக்கூடிய மனம். ஓகே, இது எப்படி நான் புரிஞ்சுக்கிறது, இது எப்படி நான் ஃபீல் பண்றது, இது எப்படி நான் உணர்றது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் கிளியர் ஆயிடுச்சா? என்ன விஷயம் கிளியர் ஆயிடுச்சு? குழந்தைக்கு வந்து எதையுமே அடையாளப்படுத்த தெரியாது, அது ஜஸ்ட் பார்க்குது. இப்போ எண்ணங்கள் ஓடினாலும் நம்ம என்ன பண்ணுவோம், என் மைண்ட்ல எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு, அதை நம்ம ஃப்ரீயாக விட மாட்டோம். நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் அதை ஃப்ரீயாக விட்டுறணும். ஓடுனா ஓடிட்டு போ. இப்போ இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட வந்து கண்ட்ரோல் அப்படிங்கிறது வருது. இது எப்படி இந்த கண்ட்ரோல் வருது அப்படின்னா, நான் என் மைண்ட் வந்து ஓடுனா ஓடிட்டு போகட்டும்னு விடுறேன் பார்த்தீங்களா, அப்போதான் அந்த கண்ட்ரோல் வருது. பட் அந்த கண்ட்ரோலுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயம் பண்ணோம். அந்த விஷயம் பண்ணக்கப்புறமா தான் அந்த மைண்டை கண்ட்ரோல் பண்ண போவோம். இப்போ இதில் ரெண்டு பார்ட் இருக்கு, என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து மைண்டோட கண்ட்ரோல் இல்லாமல் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கிறது. மனசு ஓடிக்கிட்டே இருக்கு, வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம். மனசு ஓடிக்கிட்டே இருக்கு, வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம். இதை வந்து பிரெயினுக்கு எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். இது ஒரு பார்ட். ரெண்டாவது பார்ட் என்ன அப்படின்னா, இந்த மைண்டு ஓடும்போது நம்ம ஃப்ரீயாக விட்டுட்டு தானே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ அடங்காத மனம் இப்போ அடங்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு வந்து மைண்டு ஓடிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத என்னால் பார்க்க முடியும்.
ஓகே, இப்போ நான் அதை ஃப்ரீயாக விட்டுறணும். நான் மைண்டை பார்த்துக்கிட்டே இருந்தாலும் பிரச்சனை. நல்லா புரிஞ்சுக்கிங்க. நான் மைண்டை வந்து ஓடிக்கிட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டே இருந்தாலும் நம்ம மனம் என்ன பண்ணும்? ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய மூளை என்ன பண்ணும்? அதுக்கு எதிராக செயல்படு, அதை நிறுத்த முயற்சி பண்ணு அப்படின்னு சொல்லும். நம்ம நிறுத்த முயற்சி பண்ணவே கூடாது. நம்ம ஒன்ஸ் அதை அட்ரஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாவே போதுமானது. என் மண்டைக்குள்ளே வந்து சத்தம் கேட்குதுன்னு அட்ரஸ் பண்ணிட்டு ஃப்ரீயாக விட்டுறணும். ஓகே, உங்களுக்கு இந்த பாயிண்ட் புரிஞ்சுதா? என் மைண்டுக்குள்ளே சத்தம் கேட்குது, என் மைண்டில் வந்து தாட்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நான் அந்த தாட்ஸை வந்து பார்த்துட்டேன். இப்போ நான் ஃப்ரீயாக விட்டுறணும். நார்மல் ஸ்டேட்டுக்கு போயிடணும். எந்த நார்மல் ஸ்டேட்டு? மைண்டு ஓடிட்டு இருக்கும்போது நம்ம வேலை செஞ்சுட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேட்டுக்கு போயிடணும். நான் எப்போ இதை கவனிச்சுட்டு ஃப்ரீயாக விடுறனோ அப்போ மைண்ட் நம்ம கண்ட்ரோலில் வந்துடும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. நான் வந்து நார்மலாக கவனிக்காம மைண்ட் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைண்டோட ட்ராவல் பண்ணிட்டு மைண்டோட வேலைகள் செஞ்சுட்டு இருந்தேன் அப்படின்னா மைண்டு டாமினேட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளால எந்த ஒரு சித்திகளும் பண்ண முடியாது. கிளியர் மைண்ட் செட்டில் இருக்க முடியாது. மைண்டு கண்ட்ரோலில் இருக்காது. சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். சைலன்ஸில் இருக்க முடியாது. ஒன்னஸோட கனெக்ட்ல இருக்க முடியாது. ஒளியோடைய உடலில் கனெக்ட்ல இருக்க முடியாது. அடையாளம் இல்லாத உடலில் கனெக்ட்ல இருக்க முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல அதை அட்ரஸ் பண்ணிடணும். என் மைண்டுக்குள்ள பாட்டு ஓடிட்டு இருக்கா? என் மைண்ட்ல சத்தம் கேட்குதா? நான் அட்ரஸ் பண்ணிட்டேன். ஓகே, அவ்வளோதான், அது போதும். நீங்க அட்ரஸ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஓகே, நான் ஏன் அட்ரஸ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அங்கே போய் மைண்டு சவுண்டு கேட்குது, மைண்டு சவுண்டு கேட்குதுன்னு அதை அட்ரஸ் பண்ண பண்ண நம்ம அறிவு என்ன பண்ண ஆரம்பிச்சிரும்? அதை ஸ்டாப் பண்ணு, அதுக்கு எதிராக ஒரு வேலை செய் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, ஒன்னஸா இருக்கக்கூடிய நம்ம டுவாலிட்டிக்குள்ள வந்துருவோம், இரட்டை தன்மைக்குள்ள வந்துருவோம். ஒற்றை தன்மையா இருக்கக்கூடிய நம்ம இரட்டை தன்மையாக பிரிந்து விடுவோம். இப்போ இந்த இடத்த நல்லா கவனிச்சுக்கங்க. இந்த மனசும் நம்மளும் ஒண்ணுதான். இந்த ஒரே கை மாதிரி தான். இங்க ரெண்டு கையெல்லாம் கிடையாது. ஓகே, இப்போ இந்த ஒரே கை வந்து ரெண்டா கட் பண்ணிக்கலாம். ஒரு பகுதி எண்ணங்களாகவும் தாட்ஸாகவும் திங்கிங்காகவும் மனமாகவும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னொரு பகுதி அவேர்னஸாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுல எதனுடைய அளவு அதிகமா இருக்குதோ அது நம்மளை டாமினேட் பண்ணுது. ஓகே, நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்ப எல்லாருமே நம்ம என்ன பண்ணுவோம், மனசு ஓடுனா ஓடிட்டு போகுதுங்கிற நிலைமையில தான் நம்ம இருப்போம். மனசை வந்து தொந்தரவு பண்ண மாட்டோம். ஆனா இப்ப இந்த மனசோடைய அளவு வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கும். நம்ம அவேர்னஸோட அளவு வந்து இவ்வளவுதான் இருக்கும், கம்மியா இருக்கும். இப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அதை கவனிச்சிடணும். ஓகே, மனசு ஓடுதா, எண்ணங்கள் ஓடுதா, நான் பாக்குறேன். இப்போ எல்லாருமே உங்களுக்குள்ள ஓடக்கூடிய அந்த எண்ணங்களை கவனிங்க. ஓகே, இப்போ நிறைய பேர் வந்து உங்களுடைய எண்ணங்களை நீங்க கவனிச்சிருப்பீங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த எண்ணங்களை ஒண்ணுமே பண்ணக்கூடாது, தொந்தரவு பண்ணக்கூடாது. நம்ம பழைய ஸ்டேஜுக்கு போயிடணும். நம்ம நார்மலா இருப்போம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜுக்கு போயிடுவோம். எந்த ஸ்டேஜ்? எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம், நம்ம பாட்டுக்கு அது கூட சேர்ந்து டிராவல் பண்ற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜுக்கே போயிருங்க. நம்ம கவனிச்சுட்டு போனதுக்கப்புறமா இந்த இடத்துல ஹீலிங் அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். இயற்கையாகவே அந்த மனம் வந்து தன்னுடைய கிரிப்பை இழக்கும்.
இது எப்படி நடக்குது? எதனால வந்து மனசு வந்து தன்னுடைய அந்த தன்மையை வந்து இழக்குது? முன்னாடி இருக்கும்போது அதனோட டாமினன்ஸ் ஹெவியா இருந்தது. அப்போ நான் கண்டுக்காம தான் இருந்தேன். ஆனா இப்ப நான் கண்டுக்காம இருக்கும்போது எப்படி அதனோட கிரிப்பை இழக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம என்ன பார்த்தோம்? அவேர்னஸும் எண்ணங்கள் கொண்ட மனமும் ஒண்ணுதான் அப்படின்னு பார்த்தோமா? ரெண்டும் ஒரே பகுதி தான். இப்போ நான் வந்து இந்த அவேர்னஸை வந்து அப்படியே கொஞ்சம் கவனிச்சுட்டு அதை ஃப்ரீயா விட்டக்கப்புறமா எண்ணங்களுடைய டாமினன்ஸ்ன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? அந்த டாமினன்ஸ் குறைய ஆரம்பிக்குது. எண்ணங்கள் வந்து தடுமாற ஆரம்பிக்கும். நம்மளுடைய எண்ணம் தான் என்ன பண்ணுது அப்படின்னா, என்னை ஸ்டாப் பண்ணுன்னு ஒரு அறிவை தூண்டி விட்டு அதிகமாகின்றது. நல்லா புரிஞ்சுக்கிங்க. நம்மளோட எண்ணம் தான், நம்மளுடைய எண்ணங்கள் தான் என்ன பண்ணுது அப்படின்னா, நம்மளையே அந்த எண்ணங்களை கவனிக்க வைக்குது. கவனிக்க வச்சக்கப்புறமா அதை ஸ்டாப் பண்ணு, எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு பாரு, அதை நிறுத்து அப்படின்னு சொல்லி நம்மளையே கண்ட்ரோல் பண்ண வைக்குது. அப்போ அந்த இடத்துல அது என்ன பண்ணுது? மறைமுகமா அதனுடைய ஆதிக்கத்தையும் அதனோட டாமினன்ஸையும் அந்த இடத்துல வந்து வெளிப்படுத்துறதுக்காக நம்மளை தூண்டி விடுது. நீ என்னை ஸ்டாப் பண்ணு, நான் உன்னை டாமினேட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அதை தூண்டி விடுது. நல்லா புரிஞ்சுக்கிங்க, இந்த கான்செப்டை எல்லாருமே நல்லா புரிஞ்சுக்கிங்க. நம்மளுடைய எண்ணம் தான் எண்ணத்தை கட்டுப்படுத்து அப்படிங்கிற அறிவை தூண்டி விட்டு அந்த இடத்துல அந்த வார்த்தையை சொல்ல வச்சு நம்ம வந்து அதை கட்டுப்படுத்தலான்னு போகும்போது அங்கதான் அதுக்கு பவரே கிடைக்கும். அது எப்படி பவர் கிடைக்குது அப்படின்னா, எண்ணம் அப்படிங்கிறது அப்படிதான், அதனோட மெக்கானிசம் அப்படிதான். நம்ம கட்டுப்படுத்தலான்னு போகும்போது அது எச்சா நம்ம கிட்ட ஆப்போசிட்டா செயல்படும். ஏன்னா கட்டுப்படுத்தும் பொழுதே நம்ம என்ன பண்ணிடுறோம், எண்ணங்கள் அப்படிங்கிறது வேற, நான் வேற. அப்ப நான் வந்து இந்த எண்ணங்களை வந்து கட்டுப்படுத்தணும். இப்ப ரெண்டு கையா நம்ம பிரிச்சிட்டோம். ஒரே கையா இருந்தது ரெண்டு கையா வந்து ஒரு மாயையில பிரிச்சு வச்சுட்டோம். இப்ப நான் கட்டுப்படுத்த போறேன் அப்படிங்கும்போது இந்த கட்டுப்படுத்த போறவர் வேறையா இருக்கிறார், எண்ணங்கள் வேறையா இருக்கு. இப்ப நான் என்ன பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த எண்ணங்களை நான் கட்டுப்படுத்த போகல. ஓகே, அதை நான் கட்டுப்படுத்த போறதுக்கு பதிலா அதை நான் ஃப்ரீயா விட்டுறேன். இப்ப நான் அதை ஃப்ரீயா விட்ட உடனே, இதுக்கு முன்னாடி நான் ஃப்ரீயா விட்டுருந்தேன் பாத்தீங்களா? இதுக்கு முன்னாடி நான் ஃப்ரீயா விடும் பொழுது எண்ணங்களுடைய டாமினன்ஸ் அதிகமா இருந்திருக்கும். பட் ஆனா அதை நான் கவனிச்சுட்டு ஃப்ரீயா விடும் பொழுது இப்போ இந்த எண்ணங்களுடைய டாமினன்ஸ் குறைய ஆரம்பிக்கும். என்ன இவன் இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கான், இவ்வளோ ஸ்ட்ராங்கா கேர்லெஸ்ஸா இருக்கான். நம்ம ரொம்ப கேர்லெஸ்ஸா இருக்கணும். எண்ணங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம கேர்லெஸ்ஸாக தான் இருக்கோம். பட் நம்ம கவனிச்சுட்டு கேர்லெஸ்ஸா இருக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கு. ஓகே, அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ரொம்ப கேர்லெஸ்ஸா இருக்கணும். நீ என்ன வேணா மைண்ட்ல ஓட்டிக்கோ அப்படிங்கிற ஒரு கேர்லெஸ்ஸான ஒரு தன்மையில இருக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எண்ணங்கள் வந்து தன்னுடைய கிரிப்பை இழந்து ஆட்டோமேட்டிக்காக அமைதியாக ஆரம்பிக்கும். அதை நம்மளால அங்கங்க சென்ஸ் பண்ண முடியும். நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்க அந்த இடத்துல சென்ஸ் பண்ணுங்க, அமைதி ஆகிறத நீங்க கவனிங்க. ஓகே, அந்த இடத்துல எண்ணங்கள் வந்து அமைதியாகுது. ஓகே, நான் கவனிச்சிட்டேன். அடுத்தது திரும்ப அதே கேர்லெஸ்ஸோட இருங்க, எண்ணங்களோட. ஓகே, எண்ணங்களோட அதே கேர்லெஸ்னஸோட இருங்க. நீ ஓடுனா ஓடிட்டு போ, ஆனா நான் ஒன்ஸ் ஒரு தடவை கவனிச்சுட்டு வந்துட்டேன், அவ்வளவுதான். அதுதான் அந்த ப்ராசஸ், அதுதான் அந்த சூழ்ச்சிமம்.
ஸோ நான் கவனிச்சுட்டு நான் அந்த பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது எண்ணங்கள் அப்படிங்கிறது இயற்கையா நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வருது. ஓகே, இப்போ இந்த ஸ்டெப்பை வந்து நம்ம கடந்தாச்சு. இப்போ எண்ணங்கள் கட்டுப்பாட்டுக்கு வந்த உடனே என்ன ஆகும்? ஒரு அமைதி நிலவும். நம்மளை சுற்றி ஒரு அமைதி இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் தென்படும். நம்மளால் அதை ஃபீல் பண்ண முடியும். நம்மளை சுற்றி அந்த அமைதியை வந்து ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ண முடியும். இப்போ நம்ம ஒரு விஷயத்தை பார்த்துடலாம். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் யார் அப்படிங்கிற அந்த ஒரு கோட் இருக்கு பார்த்தீங்களா, அது பார்த்துடலாம். நான் எப்போ நான் யார் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தை உருவாக்குறனோ அந்த இடத்துல தான் நான் ஒரு மனுஷன்னு என்ன நான் அடையாளப்படுத்துறேன். ஒரு குழந்தை அப்படி அடையாளப்படுத்துமா? நான் யாரு அப்படின்னு அடையாளப்படுத்துமா? அடையாளப்படுத்தாது. அது பாட்டுக்கு இயற்கையா, இயற்கையோட இயற்கையா சிம்பிளா இருக்கும். ஒரு ரியாக்ஷன் இருக்கு, அவ்வளவுதான். அதுக்கு என்ன குழந்தைன்னா அது தெரியாது. நான் ஒரு ஆண் குழந்தையா பெண் குழந்தையானாலும் அதுக்கு எதுவுமே தெரியாது. அது பாட்டுக்கு அமைதியா, அது பாட்டுக்கு விளையாண்டு ஜாலியா இருக்கும். ஆனா இங்க நம்ம என்ன பண்ணுவோம்? நான் யார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டோமா? இப்போ அந்த நான் யாருன்னு கேட்டது என்னது? மனசு. ஓகே, ஸோ நம்ம வந்து குரூப்ல வந்து ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்டிருந்தோம். என்ன கொஸ்டின் அப்படின்னா, பார்க்கக்கூடிய பொருளும் பார்ப்பவரும். அப்போ இந்த பார்ப்பவர் எப்படி பார்க்கக்கூடிய பொருள்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லி இரண்டுமே வித்தியாசப்படுத்துறாரு. அப்போ ஒன்னஸ்ல இருக்கக்கூடிய விஷயம் எப்படி இங்க டுவாலிட்டியா இருக்கு, ஒற்றைத்தன்மையில இருக்கக்கூடிய விஷயம் எப்படி இரட்டைத்தன்மையாக இருக்கின்றது அப்படிங்கிற விஷயத்தை இங்க நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை கொஞ்சமா புரிஞ்சிக்க ஆரம்பிக்கும். என்ன நடக்குது, ஏன் வந்து பார்க்கக்கூடிய பொருள் அப்படின்னு ஒண்ணு தெரியுது, பார்ப்பவர்னு ஒண்ணு இருக்கு. அப்போ அந்த இடத்துல நான் என்ன பண்றேன்? திங்க் பண்றேன். பார்க்கக்கூடிய பொருள்களை பார்த்து யோசிக்க ஆரம்பிக்கின்றேன். அந்த இடத்துல நான் குழந்தையா இல்லை. நான் குழந்தையா இல்லாம என்ன பண்ணிடுறேன்? அங்க இருக்கக்கூடிய பொருட்களுக்கு அடையாளம் கொடுக்கின்றேன். அடையாளம் தேவைப்படுதுதான், ஆனா அந்தந்த ஒர்க்குக்கு மட்டும்தான் தேவைப்படுது. நம்ம எல்லாத்துக்கும் அடையாளம் கொடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்மளால அதை பரிபூர்ணமா உணர முடியாது, பரிபூர்ணமா அதுக்குள்ள கனெக்ட் ஆக முடியாது. இப்படி நான் அதுக்கு அடையாளம் கொடுத்துட்டேன் அப்படின்னாவே அது ஒரு ஆட்டோ பைலட் மோட்ல இயங்க ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அது நம்ம கட்டுப்பாட்டுல இல்லைன்னு அர்த்தம். நான் என்ன பண்றேன் அப்படின்னா, அடையாளம் கொடுக்காம எனக்கு அதனுடைய பேரு, அதனுடைய பொருள் எதுவுமே தெரியாது அப்படிங்கிற கண்ணோட்டத்துல அதை நான் பார்க்கிறேன். இப்போ நான் அதை மட்டும் தான் அப்படி பார்க்கறேனா அப்படின்னு கேட்டா, என்னையே நான் அப்படிதான் பார்க்கிறேன். அப்ப என்னன்னு சொல்றது யாரு? இங்க என்ன நான் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கு பார்த்தீங்களா? அந்த நான்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை தான் நான் அப்படின்னு பயணிச்சுட்டு இருக்கு. அதுதான் ஈகோ.
ஈகோ வந்து பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த உயிர் கிடையாது. இந்த உயிர் நம்ம கிடையாது. ஓகே, இது வந்து அல்டிமேட் ரியலைசேஷன். என்ன ரியலைசேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து நம்பன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. நான் ஒருத்தன் இங்க இருக்கேன் அப்படின்னு ஒண்ணு கிடையாது. இங்க வந்து ஒரு பார்வையாளர் தன்மை இருக்கு, அவ்வளவுதான். இந்த பார்வையாளர் தன்மை இந்த உடம்புல இருக்கிறதுனால, இந்த உடம்பு திங்க் பண்றதுனால மனம் அப்படிங்கிறது கிரியேட் ஆகுது. அந்த மனதில் தான் இந்த நான் தன்மை உருவாகின்றது. இந்த செப்பரேஷன் அப்படிங்கிறது உருவாகின்றது. பார்க்கக்கூடிய பொருள் வேற, பார்ப்பவர் வேற அப்படின்னு சொல்லி அந்த செப்பரேஷனை நம்மளுடைய அறிவு பிரித்து காமிக்கின்றது. ஓகே, அப்போ நான் அந்த எண்ணத்தை கட் பண்ணிட்டேன் அப்படின்னா, எண்ணங்கள் ஓடக்கூடிய விஷயத்தை நான் கட் பண்ணிட்டேன் அப்படின்னா, அந்த இடத்துல என்ன இருக்கும்? வெறும் ஆக்ஷன் மட்டும்தான் இருக்கும். திங்கிங் அப்படிங்கிறது இருக்காது, வெறும் ஆக்ஷன் மட்டும்தான் இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த இடத்துல நம்ம அந்த செயலை தான் செய்வோமே ஒழிய அந்த இடத்துல நம்ம திங்க் பண்ண மாட்டோம். அப்போ நம்ம அதுல வந்து எப்படி இருப்போம்? ஃபுல்லா கமிட்டடா இருப்போம். மெய் மறந்து வேலை செய்யறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான். Okay, fine. இப்போ வரைக்கும் இந்த சப்ஜெக்ட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு புரியுதா? அப்போ இந்த நான் அப்படிங்கிற தன்மையே ஒரு மாயை தான். நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது ஒரு மாயை தான். இங்க ஒரு சத்தம் வந்து இந்த உடலின் மூலியமாக எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. விழிப்புணர்வு அதை செய்து கொண்டு இருக்கின்றது. இந்த இடத்துல நான் ஒருத்தர் கிடையவே கிடையாது. உணர்வு இருக்கு, பார்த்து கொண்டிருக்கிறேன், இந்த வீடியோவை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்குள்ள இப்ப இருக்கும். ஓகே, அதை விட்டுருங்க. அந்த பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய பொருளும் பார்க்கக்கூடிய பொருளும் ரெண்டும் ஒண்ணுதான். ஓகே, இந்த இடத்துல அந்த உடம்பு வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு உணர்வை கிரியேட் பண்ணுது. நான் அதை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு சென்சேஷனை தான் கிரியேட் பண்ணுதே ஒழிய, இங்க வந்து எல்லாமே ஒன்னஸ்குள்ளதான் இருக்கு. இங்க பார்க்கக்கூடிய பொருள்னு ஒண்ணு கிடையாது. இந்த கண்கள் பார்ப்பதால் அறிவு என்ன சொல்லுது அப்படின்னா, பார்க்கக்கூடிய பொருள் வேற, பார்ப்பவர் வேற அப்படின்னு சொல்லுது. இன்னும் கொஞ்சம் சிம்பிளா புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கலாம். அந்த ஒயிட் பேப்பர்ல நான் நடுவுல ஒரு சர்க்கிள் போட்டுக்கிறேன். இப்போ நான் அந்த சர்க்கிள் போட்ட உடனே அந்த சர்க்கிள்குள்ள ஒரு ஒயிட் இருக்கும்ல, அந்த ஒயிட் இப்போ வேறையா? இல்ல, அந்த ஒயிட் பேப்பர்ல இருந்து அதே ஒயிட் தான். அந்த நடுவில் அந்த சர்க்கிள் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த சர்க்கிளை நான் இப்போ எரேஸ் பண்ணிடுறேன். இப்போ அது அந்த ஒயிட் பேப்பராகவே தான் இருக்கு. அப்போ அந்த சர்க்கிள் என்னது? நம்ம உடம்புன்னு வச்சுக்கலாமா? அப்போ இந்த உடம்பு என்ன பண்ணுது? இங்க வந்து இந்த சர்க்கிளுக்கு வெளியில, இந்த வட்டத்துக்கு வெளியில ஒரு பொருளை என்னால பார்க்க முடியுது. அப்போ இந்த வட்டம் தான், இந்த உடம்பு தான் இங்க பார்வையாளர் தன்மையிலிருந்து பிரதிபலிக்குது, பொருட்கள் இருக்குன்னு ஒரு மாயையை ஏற்படுத்துகின்றது. ஓகே, இந்த விஷயம் வந்து கொஞ்சம் லைட்டா காம்ப்ளிகேட்டா இருக்கிற மாதிரி இருக்கும், பட் புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்க. ஓகே, நான் என்ன பண்றேன் அப்படின்னா, பார்க்கக்கூடிய பொருள் இருக்கு பார்த்தீங்களா, நம்ம பார்க்கக்கூடிய பொருள் அப்படின்னு அதை அடையாளப்படுத்த விரும்பல நான். அப்ப நான் அடையாளப்படுத்தாம ஒரு குழந்தை மாதிரி அதை நான் பார்க்கிறேன் அப்படின்னா, அந்த இடத்துல அங்க பொருள்னு ஒண்ணு இருக்கிறத நான் அடையாளப்படுத்தல. அப்ப நான் எந்த இடத்துல இருக்கேன்? நான் ஒன்னஸ் அப்படிங்கிற இடத்துல இருக்கேன்.
அந்த இடத்துல ஒரு செயல் பண்ணீங்க அப்படின்னா நீங்க ஒன்னஸோட பண்ற மாதிரி இருக்கும். இதுதான் நம்ம அந்த டோட்டல் மைண்ட் கான்செப்ட்லையும் பார்த்துருக்கோம். ஓகே, உங்களுக்கு இப்போ இந்த விஷயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிச்சிருச்சா? ஓகே, இப்போ ஓரளவுக்கு நீங்க வந்து எல்லாருமே இந்த விஷயத்துல கனெக்ட் ஆகி வந்திருப்பீங்க. வரல அப்படின்னுங்கிறவங்க ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க, ரொம்ப முயற்சி பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. திரும்ப ஒரு 2-3 தடவை இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். ஓகே, ரொம்ப ஈஸியாக ஜாலியாகவே பண்ணலாம், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. Okay fine. இப்போ அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகலாம். இப்போ இது வரைக்கும் நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு குழந்தையோட கண்ணோட்டத்திலிருந்து எப்படி பார்க்கறது, இந்த மனம் வந்து எப்படி வந்து ஒரு இரட்டைத்தன்மையை உருவாக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னும் சிம்பிளா சொல்லப்போனா, இந்த மனசு இருக்கு பார்த்தீங்களா, இந்த மனசு வரும் பொழுதுதான் அந்த இடத்துல இரட்டைத்தன்மை அப்படிங்கிறது உருவாகுது. ஒரு எண்ணம் உதிக்கும் பொழுதுதான் அந்த இடத்துல இரட்டைத்தன்மை அப்படிங்கிறது உருவாகுது. அந்த எண்ணம் வந்து எந்த எண்ணமா வேணாலும் இருந்திருக்கும். நான் யார் அப்படிங்கிற எண்ணம் வந்துருச்சு அப்படின்னாவே என்ன ஆகுது? நான் யார், அப்ப நான்கிற ஒரு தன்மை இருக்கு. அந்த நானை பார்த்துட்டு இருக்கக்கூடிய தன்மைன்னு ஒண்ணு இருக்கு. அப்ப இதுலயே இரட்டைத்தன்மை வந்துருச்சா? அப்ப இதுக்கு வந்து மனசுக்கு வந்து நல்லா ஒரு தீனியா போயிடுது, சூப்பரா போயிடுது. உடனே அது டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிருது. Okay fine. இப்போ அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகலாம். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மெடிடேஷனுக்குள்ள இறங்கணும். ஸோ நம்ம எல்லாருமே கண்ணை மூடி உட்காந்து மெடிடேட் பண்ண ஆரம்பிப்போம். Right, okay. நான் மெடிடேட் பண்ணும் பொழுது கண்களை மூடி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் விஷயம் நீங்க எதை கட் பண்ணணும் அப்படின்னா இந்த நான் தன்மையை கட் பண்ணிடணும். நான் மெடிடேட் பண்ண போறேன், மெடிடேஷன் காரணத்துக்காக தான் பண்ண போறேன், இந்த காரணத்துக்காக தான் நான் பண்ண போறேன் அப்படிங்கிற அந்த தன்மையை நம்ம கட் பண்ணிடணும். ஓகே, இப்போ எல்லாருமே கண்ணை மூடி உட்காரலாமா? Okay fine. எல்லாருமே கண்ணை மூடி உட்காந்துக்குங்க. இப்போ நான் சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க கொடுக்க உங்களுடைய உணர்வு மாறும். ஓகே, நான் சொல்றத அப்படியே பொறுமையாக ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கவனிச்சுக்கிட்டே வாங்க. முதல்ல நீங்க என்ன கவனிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய உடம்பை கவனிங்க. கவனிங்க அப்படின்னா உணருங்க. உங்க உடம்புல வந்து அங்கங்க சென்சேஷன் இருக்கும்ல, அந்த சென்சேஷனை ஃபீல் பண்ணுங்க. ஓகே, இப்போ ஃபீல் பண்ணிட்டீங்களா? இப்போ நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, இந்த உடல் நான் கிடையாது, இந்த உடல் நான் கிடையாது அப்படிங்கிற எண்ணத்தை வரவழைங்க. அந்த எண்ணத்தை அங்க கொண்டு வாங்க. இந்த உடம்பு நான் கிடையாது. ஓகே, இப்போ அடுத்தது, இப்போ ஒரு எண்ணத்தை நான் கொண்டு வந்தேன்ல, இந்த உடல் நான் கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நான் கொண்டு வந்தேன்ல, அந்த எண்ணமும் நான் கிடையாது. இப்போ பேசிக்கிட்டு என்னுடைய மனதில் உதித்து கொண்டிருக்கக்கூடிய எண்ணமும் நான் கிடையாது.
செகண்ட் ஸ்டெப்பை கடந்தாச்சு. இப்போ தேர்ட் ஸ்டெப்புக்குள்ளே போகலாம். இங்கே ஒரு பார்வையாளர் தன்மை இருக்கின்றது. அது எல்லாரும் ஃபீல் பண்ணுங்க. ஒரு முழிப்பு தன்மை உங்களுக்குள்ள இருக்கா? அந்த முழிப்புத்தன்மையை எல்லாம் ஃபீல் பண்ணுங்க. இந்த முழிப்புத்தன்மையை ஃபீல் பண்ணும்போது உடம்புல இறுக்கம் வந்தாலும் சரி, எண்ணங்கள் ஓடினாலும் சரி, கற்பனை ஓடினாலும் சரி, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. அது அப்படியே ஓடட்டும்னு விட்டுருங்க. இந்த குழந்தை ஊசி போடும்போது எப்படி அந்த வலியை வாங்கிக்குதோ அந்த மாதிரி வந்து இருக்கிற சென்சேஷனை அப்படியே வாங்கிக்கிங்க. அதுக்கு அடையாளம் கொடுக்காதீங்க. எனக்கு வலிக்குது, எனக்கு இறுக்கமாகுது, எனக்கு இந்த மாதிரி வந்து திடீர்னு எனர்ஜி வந்து ரைஸ் ஆகுற மாதிரி ஃபீல் ஆகுது, அதுக்கெல்லாம் அடையாளம் கொடுக்காதீங்க. அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு குழந்தை மாதிரி இருந்துக்கலாம். இப்போ இந்த பார்வையாளர் தன்மை நான் கிடையாது. இந்த பார்வையாளர் தன்மை நான் கிடையாது. இந்த பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பார்வையாளர் தன்மையும் நான் கிடையாது. எண்ணம் உதிக்கும் பொழுது மட்டும்தான் அந்த இடத்தில் நான் எனும் தன்மை வருகின்றது. நல்லா புரிஞ்சுக்கிங்க. அந்த இடத்துல எண்ணம் வர்றதுனாலதான் செப்பரேஷன் இருக்கிற மாதிரி ஒரு மாயைக்குள்ள நம்ம இருக்கோம். பார்வையாளர் தன்மை மட்டும்தான் இருக்கு. அதுக்கும் நான் தன்மைன்னு ஒண்ணு கிடையாது. அது நான் அப்படின்னு அது செப்பரேட் ஆக முடியாது. அப்படி செப்பரேட் ஆனதுனால தான் நம்ம எல்லாருமே இங்க வந்து பிறவி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள வந்திருக்கோம். நம்ம ஏன் இங்க மறுபிறவி எடுத்திருக்கோம்? அந்த பார்வையாளர் தன்மை நான் அப்படின்னு அது நினைச்சிருச்சு. நான் இங்க இருக்கேன் அப்படின்னு அந்த பிரசன்ஸ் அது ஃபீல் பண்ணிடுச்சு. அதனாலதான் இங்க வந்து நம்ம வந்து ஒரு ஒரு வடிவத்துல இருக்கோம், டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ்ல இருக்கும். அப்போ இந்த பார்வையாளர் தன்மையே நான் கிடையாது. உங்களுக்கு என்ன பேர் வேணாலும் இருக்கலாம்.
இப்போ எல்லாருமே என்ன பண்றீங்க அப்படின்னா, கண்கள் மூடியவாறே இருங்க. இந்த வீடியோவை அப்படியே க்ளோஸ் பண்ணிடுங்க. ஃபோனை க்ளோஸ் பண்ணிட்டு தூரமாக வச்சுருங்க. தூரமாக வச்சுட்டு இப்போ நான் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷனை திரும்பவும் உங்களுக்குள்ள ஒரு தடவை சொன்னோம்னா போதும். ஃபஸ்ட்டு என்ன சொல்லணும்? நான் இந்த உடல் இல்லை, நான் இந்த உடல் இல்லைன்னு சொல்லக்கூடிய எண்ணமும் நான் இல்லை, இந்த இடத்தில் பார்வையாளர் தன்மையாக இருக்கக்கூடிய அந்த பார்வையாளர் தன்மையும் நான் இல்லை. அப்படியே சொல்லிட்டு நீங்க எல்லாரும் ஃப்ரீயா ஒரு 20 நிமிஷம் அப்படியே உட்காந்துருங்க.